2 வருடங்களாக முடக்குவாத நோயால் அவதிப்பட்டவர் சிகிச்சைக்கு முன். 2 வருடங்களாக முடக்குவாத நோயால் அவதிப்பட்டவர் 1 மாத சிகிச்சைக்கு பின்.
நான் பெங்களூர்லேருந்து வந்துனுங்கிறேன். எனக்கு வந்து முடக்குவாதம். நான் இருக்கிற இடம் வந்து கேஜெல்லி கம்மகொண்டநல்லி. முடக்குவாதம், கை கால் நோவு, ஜாயிண்ட்டு பெயின், நடக்க முடியாது, பாத்ரூம் போக முடியாது, வேலை செய்ய முடியாது, துணி துவைக்க முடியாது, எந்த வேலையுமே செய்யாத. எங்கள் வீட்டுக்காரர் எங்கள் பசங்க எல்லாருமே தூக்கின்னு போய் தூக்கின்னு வந்திருந்தாங்க. எனக்கு இது 2 வருஷமாக இருக்குது. நடக்கவே முடியாது, படுத்து படுக்கையாக இருந்தேன். ரொம்ப கை கால் வீக்கம், நடக்க முட்டி நோவு, பாதம், ஷோல்டரு, கழுத்து எல்லாமே நோவு இருந்தது. ஃபஸ்ட்டு நான் வந்து இங்கிலீஷ் மீடியம், இங்கிலீஷ் மருந்து போய் நான் எடுத்துன்னு இருந்தேன். அவங்க வந்து எல்லாம் செக் பண்ணாங்க, ப்ளட் டெஸ்ட், யூரின் டெஸ்ட் எல்லாம் செக் பண்ணிட்டு இது வந்து ஆத்திர டெஸ்ட்டுன்ட்டு வந்து சொன்னாங்க. 3 மாதம் கம்ப்ளீட்ஸு மருந்து சாப்பிட்டீங்கன்னா சரியாயிடுன்னு சொன்னாங்க. ஆனால் சாப்பிட்டா அது சரியாகல. நான் டிவியில் பார்த்து தான் நான் இங்கே வந்தேன் இந்த இடத்துக்கு, ஆர்ஜிஆருக்கு. ஆனால் இங்கே முடியாமல் வந்தேன், ஒன்றும் நடக்க முடியாமல் வந்தேன். முட்டி நோவு, கை கால் நோவு, ஷோல்டரு, கழுத்து நோவு எல்லாமே இருந்தது. இங்கே வந்து பிறகு 1 மாதம் நான் ட்ரீட்மெண்ட் இடத்துல நல்லா நடக்கிறேன், வேலை செய்கிறேன், எல்லா வேலையும் பார்க்குறேன். வீட்டில் செய்யாத வேலையை இப்போ நான் அந்த மருந்து மாத்திரை எடுத்துகிட்டு வந்து நல்லா சாப்பிட்றேன், நல்லா வேலை செய்கிறேன். இந்த ஆர்ஜிஆருக்கு ரொம்ப நான் நன்றி சொல்கிறேன்.
RJR Herbal Hospital.